AIUTUC சார்பில் கடலில் இரட்டை மடி வலை பயன்படுத்தக்கூடாது என்று மீமிசலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா மீமிசல் கடைவீதியில் AIUTUC கட்சி சார்பில் கடலில் தடை செய்யப்பட்ட இரட்டை மடி வலையை விசைப்படகு மீனவர்கள் பயன்படுத்துகின்றனர். அந்த இரட்டை மடி வலையில் கடலில் மீன் இனத்தின் முட்டைகள் உட்பட அரித்து வந்துவிடும். அதனால் இனப்பெருக்கம் பாதிக்கப்படுவது குறித்து விளக்கமாக கூறுகின்றார்கள். மீன்வளத்துறை அரசு உடனடியாக ஜீவாதார இரட்டை மடி வலையை பயன்படுத்துவோர் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்குமாறு, இனிமேல் இரட்டை மடி வலை பயன்படுத்தக்கூடாது என்றும் அவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும் என்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட AIUTUC கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பாதுகாப்பு பணியை மேற்கொண்டனர்.
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே,
மீன் வளத்தை அழிக்காதே,
மீன் வளத்தை அழிக்காதே,
மீன் வளத்தை அழிக்காதே,
மீன் வளத்தை அழிக்காதே.
புதுக்கோட்டை மீன்வளத்துறை,
புதுக்கோட்டை மீன்வளத்தை,
புதுக்கோட்டை மீன்வளத்துறை
புதுக்கோட்டை மீன்வளத்துறை
அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து துறை, அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து,
அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து.
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
ரெட்ட மடியை தடை செய்,
ரெட்ட மடியை தடை செய்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்.
AIUTUC,
AIUTUC,
AIUTUC
AIUTUC
zindabad, zindabad,
zindabad, zindabad.